ഒരു പകുതിയ കൊണ്ട് டோட்டல் பயத்தை கொண்டு சோதிச்சான்னா மனதை யாரும் உயிரோடு என்ன செய்ய மாட்டா இருக்க மாட்டா அல்லா உத்தால ஏற்றி விட்டான் ஒரு பகுதியை கொண்டு பயத்தில் கொஞ்சத்தை கொண்டு அல்லாஹு என்ன செய்வான் உங்களை சோதிப்பான் பசியை கொண்டு அல்லாஹு என்ன செய்வான் உங்களை சோதிப்பான் வனக்கு சிம்மினல் அம்வால் பொருளாதார நஷ்டங்கள் பொருளாதார குறைபாடுகள் அவைகளை கொண்டு அல்லாஹு தாலா சோதிப்பான் நஷ்டத்தையும் குறிக்கும் வளர்ந்த ஒருவர்கள் நஷ்டத்தையும் குறிக்கும் கிடைக்காத ஒருவரே என்ன செய்யும் அது குறிக்கும் அதே போல உயிர்களை கைப்பற்றுவதன் மூலம் அல்லாஹு உங்களை சோதிப்பான் அதே போன்று விவசாய நிலங்கள் பழம் நம்ம அதாவது விளை விளைச்சலை எதிர்பார்க்கக்கூடியவைகள் இவைகளில் குறைபாடுகளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் உலகத்தில் எல்லா விதமான சோதனைகளும் உங்களுக்கு வரும் அல்லாஹு தாலா சொல்ற நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று இல்லாமல் எல்லோருக்கும் அந்த சோதனை என்ன செய்யும் வரும் பொறுமையாளர்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள் வல்லாவு தாலா இங்க என்ன சொல்றான் தெரியுமா பொறுமைதான் இந்த டோட்டல் வாழ்க்கையுடைய பேசிக்க அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் அதனாலதான் இவ்வளவு நஷ்டங்களை அல்லாஹு தாலா சொல்லிட்டு பொறுமையா நம்மளுக்கு எது ஆறுதல் பொறுமை இல்ல அல்லாஹு தாலா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவான் அப்படின்னு சொன்னாதான் ஆறுதல் ஆயிந்திக்கும் உங்களுக்கு எல்லா குறைபாடும் நல்லா ஏற்படுத்துவான் அடுத்த மாசமே உங்களுக்கு என்ன செஞ்சிருவான் நீங்கள் ஈமான் கொண்டதுனால ரீப்ளேஸ் பண்ணிடுவான் என்று அந்த வசனத்தில் சொல்லி இருந்தால் தான் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் ஆனால் அல்லாஹால் என்ன சொல்கிறா அல்லாஹால் இப்படி குறைகள் எல்லாம் ஏற்படுத்துவான் யாருக்கு ஆறுதல் சொல்லுங்கள் ஒபஸ்ரி சாபிரின் பொறுமையாளர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் ஆறுதலை சொல்லலை பொறுமை தான் உங்களுக்குள்ள ஆறுதல் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் முதல் ஆறுதலை அங்கலாய்க்காமல் பொறுமையாக இருத்தல் ஒபஸ்ரி சாபிரின் அவர்கள் யார் தெரியுமா சாபிரின்டா அல்லதீன இதா அசாபத்து அவர்களுக்கு ஒரு முசீபத் ஏற்பட்டால் முசீபாண்டா என்ன ஒரு சோதனை எந்த விதமான சோதனை அது குறிக்கும் ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன ஹாலு இன்னா இலைஹி ராஜிஊன் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டிய இருக்கிறோம் அவன் பக்கமே மீள இருக்கிறோம் இதை போல ஆறுதல் இல்லை என்று அல்லாஹல்ல சொல்றான் அதான் எங்களுக்கு முக்கியம் ரீப்ளேஸ் அல்லாஹத்தா சொல்லல இத மாதிரி ஒரு ஆறுதல் இல்லை லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் எதை இழந்துட்டோம் வைங்களே கடைசியா நீங்க எதை இழப்பீங்க உயிரை இழப்பீங்க இன்னால் நாங்களே அல்லாஹுக்கு தான் என்ன செய்யறோம் இருக்கிறோம் நாங்க டோட்டாவுக்கு தான் என்ன செய்யறோம் இருக்கிறோம் நாங்க டோட்டலியாக அல்லா எங்களோட சொத்துக்களை விடுங்க எங்கள் சுகங்களை விடுங்கள் எங்களது இழப்புகளை விடுங்கள் எங்கள் ஆரோக்கியத்தை விடுங்கள் இதெல்லாத்தையும் யார் வாங்கினா இப்ப நம்ம பக்கத்துக்காரன் வாங்கினா நினைக்க கூடாது நம்மளோட பார்ட்னர் வாங்கினா நினைக்க கூடாது யார் வாங்கினா நினைக்கணும் அல்லாஹ் வாங்கினா நினைக்கணும் எப்படி தெரியுமா நம்மளுக்கு ஏதாவது ஆரோக்கியம் போயிட்டா அல்லாஹூத்தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம் பொருளாதார நஷ்டம் வந்துட்டா அல்லாஹு அர்த்தம் விவசாயத்தில் நஷ்டம் வந்துட்டா அல்லாஹு வாங்கிட்டான்னு அர்த்தம் உயிர் போயிட்டா அல்லாஹு வாங்கிட்டான்னு அர்த்தம் அப்படி நினைக்கணும் இந்நாள் இல்ல நாங்களே அல்லாவுக்கு தான் இல்லேராஜு நாமே அவன் பக்கம் தான் திரும்பி சொல்ல இருக்கிறோம் இது போறதுல எங்களுக்கு ஒரு விஷயமே அல்ல என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான் சொல்லி காட்டி விட்டு சொல்லுகிறான் உலாஇக்க அலையும் சலவாத்தும் ரப்பிகும் ரஹ்மா அவர்கள் மீதுதான் இறைவனது அருளும் கருணையும் கிடைக்கும் அவர்களுக்கு தான் இறைவனது அருளும் இறைவனது கருணையும் கிடைக்கும் வ அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் சரியான வழியை அடைந்தவர்கள் இது வந்து மார்க்கரீதியான நேர்வழியும் குறிக்கும் இந்த உலகத்துல சரியான வழியும் குறிக்கும் பிரச்சனைகள் சிக்கல்கள் மைனஸான நிலைகள் ஏற்படுகிற நேரத்தில் ஒருத்தர் சரியான ரூட்டில் யார் போவான் தெரியுமா இந்த மாதிரி உள்ள வந்தான் ஆனால் நாங்கள் இன்னால் இல்லாத வயநாடு எதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவோம் ஜனாசா அறிவித்தல் இன்னால் இல்லாய் வயநாய் எதிராஜுவோம் மற்ற எதுக்கு இன்னால் இல்லாய் வயராஜ் சொன்னால் ஜனாசா நினச்சிடுவாங்க நீங்கள் ஒரு துன்பத்தை சொல்லாமல் துன்பத்தை சொல்லிவிட்டு இன்னால் இல்லாய் வயநாடுன்னு சொன்னீங்கன்னா ஓ இதான் நினைப்பாங்க இன்னால் இல்லாய் வயநாய் இளையராஜுவோன் அப்படின்னு போட்டுட்டு பின்னால் துன்பத்தை சொல்ல வந்து நினைக்கணும்ல அவர் மௌத்தாவிப்பாரோ அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க இன்னால் இல்லா வச்சு மௌத்தன்னு தான் என்ன செய்யறான் முடிவு ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய எல்லா சோதனைகளும் சொல்ல வேண்டிய வார்த்தை தான் இன்னால் வ இன்னா இழகிறாச்சு எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் அம்சம் வாழ்க்கையில் நமக்கு பொறு நோய் மட்டுமல்ல எந்த விஷயம் ஏற்பட்டாலும் கூட பொறுமை தான் எங்களுக்கு முதல் ஆயுதம் இந்த உலகத்துடைய விஷயத்திலே வைத்தியரை அணுகுதல் நிவாரணம் தேடுதல் நம்மளை வந்து சிலர் ஆறுதல் சொல்லுதல் இதெல்லாம் இரண்டு மூன்றாவது பட்சம் முதல் முதல் அம்சம் அம்சம் சோதனை வருகிறதா உலகத்தில் உங்களுக்கு இந்த ஆறுதலை எந்த உயிர் நண்பனும் தர முடியாது மனைவி கூட தர மனைவிக்கு கணவன் தர முடியாது கணவன் மனைவிக்கு தர முடியாது இதுதான் மிக முக்கியம் வாழ்க்கையில என்ன சோதனை ஏற்பட்டாலும் இன்க்ளூடிங் இந்த நோய் உட்பட எல்லாமே நம்மளுக்கு ஆறுதல் நம்மளுக்கு நெருக்கமானவர்கள் கூட அந்த ஆறுதலை என்ன செய்ய முடியாது தர முடியாது யார் தர முடியும் அல்லாஹ் ரபுலா அலமின்னு ஒருவன் மட்டும்தான் ஏன் நல்லா என்ன சொல்றா இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் உலா ஆயிக்க அலைகையும் செலவாத்தும் மிர் ரஃப்பியும் ஒர் அஹ்மா வ உலாயிக்க ஹுமுல் முக்ததுன் இந்த மாதிரி வாழக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இறைவனது அருள் கிடைக்கும் இன இறைவனது கருணை கிடைக்கும் அதானே முக்கியம் கருணை கிடைக்கும் அவர்கள்தான் வழி பெற்றவர்கள் சரியான வழியை அடைந்தவர்கள் என்று அல்லாஹுத்தால சொல்லிக்கலாம்